Hanuman ஜெயந்தியை முன்னிட்டு Tiruchendur ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில்ல பக்தர்கள் அரை மணி நேரத்துல ஐநூறு இளநீர்களை பல்லாலேயே உரித்து தலையிலேயே உடைத்து பக்தி பரவசத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் தான் நிறைய பேருக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் Tiruchendur ல இருக்கக்கூடிய ராமனுத யோக ஆஞ்சநேயர் கோவில்ல அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகமும் திருவிழாவும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அலங்கார தீபாராதனை நடந்தது. இதுல பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடும் செஞ்சிருக்காங்க. இந்த வழிபாட்டின் போது கோவில் முன்பு குவித்து வைக்கப்பட்ட ஐநூறு இளநீர்களை அருள் வந்த அனுமன் பக்தர்கள் தங்களுடைய பல்லாலேயே உரித்து தலையிலேயே உடைத்து ஆஞ்சநேயர் போல் பாவனைகளும் செய்து அந்த இடத்துல இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதையடுத்து உரித்த இளநீரை பக்தர்களுக்கு கொடுத்திருக்காங்க. குழந்தை வரம் வேண்டி வந்த பெண்களும் மடியை ஏந்தி இந்த இளநீர்களை பெற்றுக்கொண்டாங்க. இந்த காட்சி அங்கிருந்த பக்தர்களிடையே பக்தி பரவசத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை பார்க்கக்கூடிய பலருக்கும் நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.